ஒரு பானை அடுப்புல வச்சு கொதிக்க விட்டா எப்படி பானை முட்டை போடுமோ, அதாவது கொதிக்கிறேன்னு பட்டப்பட்டன்னு முட்டை போடுமோ, பெருமானார் வயிறுல இருந்து அந்த சத்தம் தேம்பி தேம்பி அல்லாஹ்வுடைய தூதர் அழுகிறார். பெருமானுடைய கண் கலங்கி ஓடுது. அந்த அளவுக்கு கல்வை பதம் பார்க்கக்கூடியதுதான் தொழுகை. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை கெட்ட மானக்கேடான காரியத்திலிருந்து தடுக்குமா? எத்தனையோ சலாம் கொடுத்து 50 வருஷம் தொழுகிறாரு, இன்னும் பீடிய உடல்ல, இன்னும் சிகரெட் உடல்ல. தொழுகை கெட்ட மானக்கேடான காரியத்திலிருந்து தடுக்குமா? தொழுது போட்டு விபச்சார விடுதிக்கு அவருக்கு போக இயலாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் தொழுகைகள பிரச்சனையா, தொழுகிறோட பிரச்சனையா? தொழுகிற ஆள்ல பிரச்சனையை தவிர இந்த தொழுகையில பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த ஜிக்ரை நாம் எப்படி செய்வது? இந்த ஜிக்ரை நாம் எப்படி செய்வது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு தந்த அருமையான ஒரு வாய்ப்பு தான் இந்த ஜிக்ர். எல்லாத்தையும் நம்ம பார்க்கிற நேரம் நோன்பு பிடிக்கிறோம், பசிச்சிருக்கிறோம், தாகிச்சிருக்கிறோம். இது வெளியில தெரிகிறது. நிஜமா பசிச்சு தாகிச்சிருக்க மட்டுமா நோன்பு பிடிக்கிறோம்டா? கல்புல தக்குவாவை கூட்டுவதற்கு நோன்பு பிடிக்கிறோம். அந்த தாகமும் பசியின் தக்குவாவை கூட்டலண்டா, ஒவ்வொரு நிமிடமும் பசி வர்ற நேரம் இறைவனுக்கு பயந்து நான் தடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்றால், இதே மாதிரி பாவத்தை காண்கிற நேரம் இறைவனுக்கு பயந்து நான் தடுத்துக் கொள்கிறேன் என்று வந்தா அவர் கல்புக்கு தக்குவா வந்துச்சு, நோம்புடைய நோக்கம் நிறைவேறு. இல்லையே நான் நோம்பு 30 முடிச்சிட்டேனே, 29 முடிச்சிட்டேனே, பெருநாள் கொண்டாடுறேன்டா, உன் உடம்பு பிடிச்சிச்சு நோம்பு, உன் கல்பு பிடிக்கல நோம்பு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் மிகவும் அற்புதமான ஒரு மெடிடேஷன். உலகத்தில் லட்சம் கோடி கொடுத்து மனிதர்கள் தேடுகிறார்களே, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறுகிறதென்றா அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற ஒரு விதம் இருக்குது, அதான் தொழுகை. அந்த தொழுகை எப்படி தொழுவது என்பது சொல்வதற்கு ஹுத்துபா இடம் கொடுக்காது. என்றாலும் நீங்கள் திரும்ப திரும்ப அதை படித்து பார்க்கணும் என்பதற்கு சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு ஆச்சரியம் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஆஃபர் கொடுக்கிறான் தொழுகையாளிகளுக்கு, ஜிக்ர் செய்பவர்களுக்கு ஒரு ஆஃபர். என்ன சொல்கிறான்? அது குரூனி அது குருக்கும், என்னை நினைத்து பாருங்கள், உங்களை நான் நினைக்கிறேன் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எத்தனையோ குடும்பத்துல தாய்மார்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்ததுக்கு பிறகு வயது முதிர்ந்து போகிற நேரம் எப்படியெல்லாம் உன்னை வளர்த்த நினைச்சு பார்த்தேன், இன்றைக்கு நான் இருக்கிறேன்டாலே உனக்கு மறந்துட்டேன் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர்கள் துடித்து போகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன நினைக்க யாருமே இல்லையா? வீட்டுல ஒரு ஓரமா கொண்டு போய் உட்கார வச்சு, உங்களுக்கு வயசு போச்சு, ஓல்டு எக்ஸ்பயர்ட், நீங்க உங்களெல்லாம் நினைச்சு பார்க்க இயலாது. எல்லாரும் ஒரு ஃபங்க்ஷன் என்றாலும் இளமையில உள்ளவர்கள்லாம் ஒன்று சேர்றாங்க, வயது முதிர்ந்தவர்களை கொண்டு போய் ஒரு மூலையில போடுறாங்க. ஏன்னா உங்களை நினைச்சு பார்க்கவே இயலான்றாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்பு ஒரு விஷயம் சொல்கிறான், ஃபத்குரூனி.
அத்குருக்கும், உங்களை நான் நினைச்சு பார்க்கணுமா? என்ன நீங்க நினைச்சா உங்களை நான் நினைச்சு பார்ப்பேன். சுபஹானல்லாஹ். இதை விட ஒரு ஆஃபர் இருக்குது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. சாதாரணமாக இது நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஜனாதிபதி போன் போட்டு எப்பா சோமா இருக்கிறீங்களான்னு கேட்ட அந்த நாள் எப்படி இருக்கும், அந்த வாரம் எப்படி இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அல்லாஹ் ஒரு நாளும் வாக்குறுதிகளை மீற மாட்டான். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். அல்லாஹ் சொல்றா, நீங்க நினைச்சு பார்த்தா உங்களை நினைப்பேன். அல்லாஹ் நினைக்கிறேன் என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு இக்கட்டுல நீங்க துடிச்சிட்டு நிக்கிற நேரம், ஒட்டுமொத்த உலகம் உங்களை கைவிட்ட நேரம், வல்லாஹி ரப்பை நீங்கள் கண்டு கொள்வீர்கள். ரப்புடைய உருவத்தை அல்ல, ரப்புடைய ஞாபகத்தை உதவியை நீங்க பார்ப்பீங்க. ரப் உங்களை நினைச்சு பார்க்கிறான்னு நீங்க நினைப்பீங்க. சுபஹானல்லாஹ். வாழ்க்கையில் அன்றாடம் நீங்கள் ரப்பை நினைத்துக் கொண்டிருந்தால் ரப் உங்களை கைவிட மாட்டான். இது வாக்குறுதி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த வாக்குறுதியை மிஸ் பண்ணலாமா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? அப்படி என்றால் சரியாக நினைத்தவரை அல்லாஹ் நினைப்பான், சரியாக நினைத்தவரை அல்லாஹ் நினைப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த மக்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருந்தார்கள். பலத்த எதிர்ப்புகள் அந்த மக்களுக்கு வந்து கொண்டிருந்தது. உலகம் அதை அதாவது நினைச்சு பார்த்தா தபூக் போருக்கு போகிற நேரம் கடுமையான வறட்சி. எனக்கு நீங்க போரெல்லாம் படிங்க, பத்ர் யுத்தத்தை படிங்க, உஹது யுத்தத்தை படிங்க, அஹ்ஸாப் கந்தக் யுத்தத்தை படிங்க, உஹது இதுல இருந்து தபூக்ல இருந்து எல்லாத்தையும் படிங்க. எனக்கு ஒரு போரை சொல்லுங்க பார்ப்போம். அந்த போரை எல்லாத்தையும் நீங்க ஒரு லைன்ல எழுதி இதுல முஸ்லீம்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, குஃபார்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் விளங்கும். நான் ஒவ்வொரு போரையும் சொல்ல தேவையில்லை, பதில் உங்களுக்கு தெரியும். 1000 குஃபார்கள் 300, முன்ன பின்ன யுத்தம் செய்ய தெரியாது. இவங்க ரொம்ப ட்ரைனிங் ஆயினா ஒரு பெரிய படை இருக்கிறாங்க. இதுதான் முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் ரமலானுடைய 17வது இரவு. இதெல்லாம் நீங்க ஒரு பக்கத்துல கீறினீங்கன்னா ரொம்ப பலகீனத்தெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். ஒரு பக்கத்துல பெரும் பலகீனம், ஆயுதம் இல்ல, பள்ளியில தொழுதாட்கள், முன் சஃப்ல நின்றவங்க, இப்பதான் ரசூலுல்லாஹ்வை பாதுகாக்கிறதுக்கு யுத்தம் செய்ய போறாங்க. இதுக்கு முன்னாடி இப்படி பண்ணினதே இல்லை. அதுவும் 300க்கு 320க்கு இடப்பட்ட பேர், சில ரிவாயத்துப்படி 313. அந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த பக்கம் 1000 பேர் பொம்பளையில கூட்டிட்டு வந்து நடனமான விட்டு இருக்கிறான், ஒட்டகத்தை எடுத்து அறுத்து சாப்பிடுறான். அந்த அளவுக்கு எல்லாம் வந்தவங்க அதுல தோல்வி கண்டாங்க. ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நீங்கள் நினைத்து பார்த்தால் உங்களை நான் நினைப்பேன் என்கிறான். பெருமானார் எப்படி நினைச்சாங்க தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைய நாள் பத்ர் களத்துல வந்து கொஞ்சம் காரமா அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, யா அல்லாஹ், இன்றைக்கு இந்த கூட்டம் அழிக்கப்பட்டால், இந்த கூட்டம் அழிக்கப்பட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவதற்கு யாருமே மீய மாட்டார்கள். யா அல்லாஹ், நீ இவர்களை பாதுகாக்கணும் யா அல்லாஹ், வெற்றியை தாயா அல்லாஹ். எவ்வளவு நேரம் கேட்டாங்க? 2 நிமிஷம், 5 நிமிஷம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹ் துஆவை கபூலாக்க மாட்டான். அல்லாஹ் எது காஃபில் அதாவது சும்மா கேட்கிற துவாவை, பராமுகமா கேட்கிற துவாவை, ஏதோ கேட்டு ஆமீன் ஆமீன் சொல்ற துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். உன் கல்பு கேட்கணும், உன் கல்பு கெஞ்சணும், உன் கல்பு துடிக்கணும். ரசூலுல்லாஹ் தெளிவா சொன்னாங்க, ரிஜெக்ட். ஃபர்ஸ்ட் கேட்ப, யா அல்லாஹ் உனக்கு எல்லாம் தெரிஞ்ச எல்லாத்தையும் ஏத்துக்கோ யா அல்லாஹ்னு முடிச்சீங்கன்னா துவா ரிஜெக்ட் தான். ஏன் ரிஜெக்ட்ண்டா? திரும்ப திரும்ப எஜமானிடம் அடியான் திரும்ப திரும்ப பணிவா கேட்கணும். பெருமானுடைய டைமை கேட்டா நீங்க சொக்காவீங்க. அந்த இரவு ரசூலுல்லாஹ் தூங்கவே இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, போர்க்களத்துள்ள சஹாபாக்களுக்கு தன்னுடைய உயிர் அவங்க நினைக்கவே இல்லை. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அவங்க இடையில போற நேரம், யா ரசூலல்லாஹ் நீங்க இங்க இருங்களே, யா ரசூலல்லாஹ் அவர் மதீனாவுடைய தலைவர், நீங்க இங்க இருங்களே, ஒரு இளைஞர், அவருக்கு அப்பொழுது 30-32 வயசு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு கூடாரத்தை இடையில நிற்பாட்டி கொடுத்து, இங்க இருங்க யா ரசூலல்லாஹ், இந்த குதிரையை வச்சுக்கோங்க யா ரசூலல்லாஹ், நாங்க போய் போராடுறோம் யா ரசூலல்லாஹ், நாங்க போராடி நாங்க வெற்றி பெற்றுட்டோம்டா யா ரசூலல்லாஹ், உங்களை ஊருக்கு கூட்டிட்டு போயிருவோம் யா ரசூலல்லாஹ். அப்படி இல்லை, நாங்க வரல, நாங்க தோத்துட்டோம், நம்ம கொலை செய்யப்பட்டோம்டா, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க குதிரையை எடுத்து போயிருங்க யா ரசூலல்லாஹ், ஊருக்கு, எங்களோட வராதீங்க யா ரசூலல்லாஹ்னு துடித்து கேட்டவர் சாது பின் முஆத். பெருமானார் என்ன பதில் கொடுத்தார் தெரியுமா? சிரித்தார். சாதை பார்த்து சிரித்தார். இந்த உலகத்துள்ள தலைவர்களுக்கு இப்படி ஒரு வார்த்தை கிடைச்சா சுபஹானல்லாஹ், ஒளிஞ்சு எங்கேயோ நின்று நான் கேமரால பார்க்கிறேன், எல்லாத்தையும் செய்கிறேன். பெருமானார் சிரித்தார்கள். பத்ர் களம் என்பது நீங்கள் போய் பார்த்தால் இன்றைக்கு ஒரு மையவாடி தான், தாப்பாடிச்சு வச்சிருக்கிறாங்க மையவாடி பத்ர்ல. ரசூலுல்லாஹ் முன்னாடி நின்று கொண்டார்கள். குஃபார்கள் யாருடைய ரூகை கேட்டார்களோ, யாருடைய உசிறு வேணும் என்று கேட்டார், அவர் முன்னாடி நிற்கிறார். அவர் ரப்பை நம்பியிருக்கிறார். அந்த இரவு எப்படி நடந்த ரப்பு, நான் இறை தூதர், அல்லாஹ்வோட நான் எப்படி ஹலீலுல்லாஹ், உலகத்தை ரெண்டு பேர் தான் நண்பர்கள், நானும் இப்ராஹிம் நபியும், நான் கேட்ட உடனே அல்லாஹ் தரமாட்டானா இப்படி சொல்லவில்லை. இரவெல்லாம் அல்லாஹ்வோடு கேட்டு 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 சஜதாவுல நின்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அடுத்த நாள் காலை ஆகிற நேரம் அப்படி கேட்ட ரசூலுல்லாஹ் இன்னும் ஓயல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படியே கையை நீட்டி கேட்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க எப்பயும் பின்னாடி நிப்பாங்க. ஹிஜ்ரத் போற நேரமும் ரசூலுல்லாஹ் பின்னாடி, அவர் மடியில ரசூலுல்லாஹ் தூங்க வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரோட அணுவணுவா போனவர் முன்ன இப்படி ஒரு நண்பர், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு நண்பரை கொடுத்திருந்தான். அன்றைக்கும் எப்பொழுதும் சொல்லுவாரே, நானும் என் அபூபக்கரும் உமரும் நானும்.